ரேஷன் அரிசியை மட்டுமே பயன்படுத்தி மிக்சி ஜாரில் மாவு அரைத்து மிருதுவான இட்லி மற்றும் மொறுமொறுப்பான தோசை. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டதுக்கு இணங்க நாம் இந்த வீடியோவை போடுறோம். இதுக்கு தேவையான அத்தனை டிப்ஸுமே இந்த வீடியோ முழுவதுமே இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. Hello viewers, welcome to Kappiya's village kitchen. இப்போ பாருங்கள், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஹேமான்றவங்க வந்து மிக்சியில் இட்லி தோசை ரேஷன் அரிசி பயன்படுத்தி காட்டுங்கள்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவை நாம் போடுறோம். நிறைய பேருக்கு இது உதவும். பாருங்கள், நான் ரேஷன் அரிசி பச்சரிசி ரெண்டு கப்பு எடுக்கிறேன். அதே மாதிரி புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசி தான், அதுவுமே ரெண்டு கப்பு எடுக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதில் அளந்துக்கோங்க, ஒரே அளவாக. நான் வந்து மெஷரிங் கப்பாலேயே எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஆழாக்கு வச்சுருந்தீங்கன்னா ஆழாக்கில் கூட அளந்துக்கலாம், இல்லை வேறு ஏதோ டம்ளர் அந்த மாதிரி அளந்துக்கோங்க. ரேஷன் அரிசின்றதுனால இதில் நெல் கல் இதெல்லாமே இருக்கும். அதை பொறுக்கிட்டு நல்லா ரெண்டு தடவை புடச்சிருங்க, அந்த டஸ்டெல்லாம் இல்லாமல். அதுக்கப்புறமா கொட்டி ஒரு அஞ்சாறு தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சு கழுவிடணும். அப்போ தான் அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ இந்த அரிசி கூடவே நாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்க்க போகிறோம். இது நம்ம மிக்சியிலே அரைக்க போகிறோன்றதுனால தாராளமாக அரிசி கூடயே நீங்கள் ஊற வைங்க. அரிசியை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இதுக்கு உளுந்து வந்து நம் நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பால் அரை கப்பு உளுந்து போதும். நாலுக்கு ஒரு பங்கு உளுந்துன்னு சொல்லுவாங்க, இதுக்கு அப்படி தேவைப்படாது, அரை கப்பு மட்டுமே போதும். அதையும் கழுவிட்டு தண்ணி கொஞ்சம் கூடுதலாக வைங்க. ஒரு மணி நேரம் உளுந்து நல்லா ஊறின பிறகு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. இதுவுமே நீங்கள் அரிசி ஊறுற நேரம் வரைக்கும் உளுந்து மட்டும் ஃப்ரிட்ஜிலே இருக்கட்டும். இல்லை உளுந்தில் எனக்கு தண்ணி அதிகம் வேணான்னா தனியாக வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வைங்க. இல்லை ஐஸ் க்யூப் வச்சுக்கோங்க கண்டிப்பாக இதை ஆட்டுறதுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வெந்தயம்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்து தான் இதை அரைக்க போகிறேன். இப்போ மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நான் ஐஸ் தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஐஸ் க்யூப் வச்சுருக்கணும். அதற்காக தான் நான் வந்து உளுந்து நீங்கள் கூடுதலாக தண்ணீர் சேர்த்து ஒரு மணி நேரம் உளுந்து ஊறினதும் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்கன்ற. நம்ம மறந்துட்டால் கூட அந்த சில் தண்ணியை ஊற்றியே நீங்கள் அரைச்சிடலாம். இதை பாருங்கள், மிக்சியில் தான் அரைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அரைச்சிருங்க. ஒரு தடவை கொஞ்சம் தண்ணி ஆகிட்டாலும் மாவு அடுத்த பேட்ச் வந்து நீங்கள் திக்காக அரைக்கணும். எல்லாத்தையும் தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி சின்ன டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், மாவு வந்து மையாக அரைச்சாலும் சரி, நீங்கள் லைட்டாக குறை குறைப்பாக அரைச்சாலும் சரி, நல்லாவே வரும். நான் இந்த அரிசி அளவுக்கு மூணு தடவை போடுறேன் ஜாரில். இப்போ பாருங்கள், சில் வாட்டர் சில் வாட்டர் பயன்படுத்தி இப்போ நான் மாவு அரைக்கிறேன். இப்போ அது ரெண்டாவது தடவை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. மாவு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிருங்க, இல்லைன்னா இட்லிக்கு வந்து பதம் சரியாக இருக்காது. இப்போ பாருங்கள், இது மூணாவது தடவை கடைசியாக இருக்கிற அரிசியை சேர்க்குறேன். இந்த அரிசியை சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாதம், ஆறின சாதம், பச்சரிசி சாதமாக இருந்தாலும் சரி புழுங்கல் அரிசி சாதமாக இருந்தாலும் சரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் போதும். ஏன் இதை சேர்க்குறோன்னா சீக்கிரமாக மாவு ஃபர்மெண்ட் ஆகும், புளிச்சு வரும். அதற்காக தான் இதை சேர்க்குறோம் நாம். இல்லை எனக்கு வேண்டாம், மாவு வந்து பொறுமையாக புளிச்சா போதுன்றவங்க இந்த சாதம் வந்து சேர்க்க தேவையில்லை.
இப்போ உளுந்து பாருங்கள், நல்லா சில்லுன்னு இருக்குது. ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு இப்போ உளுந்து கொஞ்சம்தான்றதுனால ஒரே தடவை சேர்த்துருங்க. அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துருங்க. இப்போ உளுந்து ஊற வச்ச தண்ணியவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிருங்க. உளுந்து வந்து நல்லா இந்த மாதிரி பந்து போல் நல்லா அரைஞ்சி வரணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவ்வளோ தான் மாவு அரைக்கிற விஷயம், இதுதான் இருக்குது. இப்போ இதை வந்து எப்படி பதப்படுத்தணுன்றதும் ஒரு முறை இருக்குது இதுக்கு. பாருங்கள், இப்போ மாவெல்லாம் சேர்த்தாச்சு. புதுசாக மாவு அரைக்கிறவங்க, இந்த மாதிரி மிக்சியில் அரைக்கிறேன், நான் வந்து புதுசாக தான் குக்கிங் கற்றுக்கிறேன்றவங்க மாவு ஊற்றி வைக்கும் போது எப்போவுமே கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வைக்கணும். மாவு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கால்வாசி இடம் வந்து அந்த டப்பாவில் காலி இடம் இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்து அந்த மாதிரி பாத்திரத்தில் ஊற்றி வைங்க. கையிலையே கரைங்க உப்பு சேர்த்து. ஏன்னா இது எல்லாமே நம்ம மிக்சியில் அரைக்கிறோம், அதனால் கையில் சேர்த்து நம்ம கரைக்கும் போது அது சீக்கிரம் புளிப்பு தன்மை வரும். இப்போ இந்த சாதம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ளேயே சீக்கிரம் பொங்கி வந்துடும். அதனால் நீங்கள் அதை டைம் பார்த்து செக் பண்ணிவிடுங்க. இந்த மிச்சம் உளுந்து தண்ணி இருந்தால் ஃப்ரிட்ஜிலே வைங்க. நீங்கள் அதுக்கப்புறம் மாவு கரைக்கி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு அஞ்சரை மணி நேரம் தான் ஆகுது. ஆனால் மாவு நல்லாவே பொங்கி வந்துருச்சு. இப்போ இது இட்லி செய்ய கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் சாதம் சேர்க்கலைன்னா இவ்வளோ சீக்கிரம் பொங்கி வராது. இவ்வளோ தான் வித்தியாசம் இதில். அதே மாதிரி சில் வாட்டர், அது கரெக்டான பதம், உளுந்து நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தது, இதெல்லாம் சேர்ந்து தான் சீக்கிரமாக ஃபர்மெண்ட் ஆகும். அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும் இட்லிக்கு. இதெல்லாம் நம்ம செய்யாமலே வந்து நான் மிக்சியில் மாவாட்டினேன், எனக்கு நல்லா இட்லி வரல அப்படின்னா கண்டிப்பாகவே வராது. இந்த மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் தான், கரெக்டாக ஃபாலோ பண்ணால் இட்லி நல்லாவே வரும். நான் மதியானம் மாவாட்டினேன், ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு மாவாட்டினேன். நைட்டு எட்டு மணிக்கு நான் இட்லி செஞ்சுட்டேன். பாருங்கள், இட்லி நல்லா சாஃப்டாகவே வந்துச்சு. இதில் வந்து எண்ணெய் தடவலை, நம்ம துணி போடலை, எதுவுமே இல்லை. சாதாரணமாக இட்லி தட்டில் அப்படியே தான் ஊற்றி வைக்கிறோம். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அந்த ஸ்டீம் ஆகட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எப்போவுமே இட்லி தட்டை வைங்க. அதுவுமே நிறைய பேர் தப்பு பண்ணிவிடுவாங்க. இப்போ பாருங்கள், இட்லி நல்லா வெந்துடுச்சு. அதே மாதிரி ஒயிட்னஸ் கொஞ்சம் கூட குறையில பாருங்கள். சில பேர் சொல்லுவாங்க, ரேஷன் அரிசியிலையா இட்லி செய்கிறீங்க, கருப்பாக வராதா, கலர் மாதிரி வராதான்லாம் கேட்பாங்க. ஆனால் அந்த மாதிரி வரவே வராது. நாங்கள் எப்போவுமே ரேஷன் அரிசியில் தான் இட்லி செய்கிறோம். தோசை, ஆப்பம், அதே மாதிரி கொழுக்கட்டை, நீர் உருண்டை, உப்பு உருண்டைன்னு சொல்கிறோம், இதெல்லாமே செய்கிறோம். ஆனால் எப்போவுமே நல்லா தான் வரும். நம்ம சேனலில் ரேஷன் அரிசி வச்சு எல்லாத்துக்கும் மாவு அரைச்சி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் பார்க்கலாம். பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. ஒரு நாள் முழுக்கவே இருந்தாலுமே இந்த இட்லியோட சாஃப்ட்னஸ் குறையாது, பிசு பிசுப்பும் இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, ரேஷன் அரிசியில் நான் செய்கிறேன் பிசு பிசுப்பாக வரும் அப்படின்ட்டு. வராது. நாம் இட்லி அரிசி சேர்த்து நான் இது வரைக்கும் எந்த ஒரு மாவு ரெசிப்பியும் நான் போட்டதே கிடையாது ரேஷன் அரிசி கூட கலந்து. அதனால் முறையோடு செஞ்சால் கரெக்டாகவே வரும். இது காலையில் என் பையனுக்கு லன்ச் பாக்ஸ்க்காக இட்லி தான் வேணும், அதுவும் பொடி இட்லி தான் வேணும்னு சொன்னான். பொடி நார்மலாக சாப்பிட மாட்டான், ஏதோ பசங்க எடுத்துகிட்டு வந்ததா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரே பிடிவாதம். காலையில் அவனுக்குன்னு கொஞ்சமாக இட்லி பொடி ரெடி பண்ணேன். அதை கூட நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன், எப்படி அஞ்சு நிமிஷத்தில் இட்லி பொடி காலையிலே செய்யலாம் அப்படின்ட்டு. அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துருங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை அதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். காலையில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது சாஃப்டாகவே இருக்கும், மதியானம் சாப்பிட்றதுக்குமே சாஃப்டாக இருக்கும். ஆனால் வெறுமனே இந்த மாதிரி இட்லி வந்து சில பசங்களுக்கு தொண்டையில் வந்து அடைக்கும். அதனால் இந்த மாதிரி இட்லி வைக்கிறோன்னு சொன்னால் கூட கொஞ்சம் சட்னி கொடுத்து அனுப்பணும், இல்லை குழம்பு கொடுத்து அனுப்பணும். நான் வந்து கண்டிப்பாக இது கூட குழம்பு ஒரு வாழைப்பழம் கொடுத்து அனுப்பிச்சிருவேன். அதனால் நாம் தான் ப்ரிகாஷியஸாக இருக்கணும். பாருங்கள், எவ்வளோ மிருதுவான ஒரு பியூர் ஒயிட்டில் நமக்கு ரேஷன் அரிசியில் மட்டுமே வச்சு மிக்சியில் மாவு அரைச்சி பியூராக கிடச்சிருக்கு. இப்போ தோசை எப்படி வருதுன்றதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், அதே மாவு தான். இப்போ நான் தோசை ஊற்ற போகிறேன். தோசைக்கல்லில் எப்போவுமே நான் வெங்காயம் தேய்ச்சி தான் ஊற்றுவேன் நான். அதுவும் அதிகமாக எண்ணெய் தேய்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு தோசைக்கல்லில் பெரட்ட ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நீங்கள் எவ்வளோ தின்னாக தேய்ச்சாலும் அவ்வளோ தின்னாக அந்த தோசை வரும். அதனால் பயப்படாமல் தாராளமாக தேய்க்கலாம். புதுசாக செய்கிறவங்க, நியூ மேரீடு, நான் புதுசாக நான் சமையல் கற்றுக்கிறேன் அப்படின்றவங்க, பேச்சுலர்ஸ், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி மிக்சியிலே கொஞ்சமாக நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ சாதம் சேர்த்து மாவு அரைக்கும் போது இந்த மாவை ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கொஞ்சம் சில்னஸை கூடுதலாக வைங்க. ஃப்ரிட்ஜ் டெம்பரேச்சரை வந்து கொஞ்சம் கூடுதலாக வைங்க, சில்னஸ் கூடுதலாக இருக்கிற மாதிரி. அப்போ தான் பொங்கி வராமல் இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ். சாதம் சேர்த்து அரைக்கலைன்னா நீங்கள் நார்மல் உங்கள் கிளைமேட்டுக்கு ஏற்ற டெம்பரேச்சர் வச்சா போதும். மேலும் இந்த ரேஷன் அரிசி வச்சு இன்னும் சில ரெசிபீஸும் நான் லோட் பண்ணுவேன். தாராளமாக நீங்கள் வாட்ச் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.